வணக்கம். அந்திமலை நூல் அறிமுகம். இன்றைக்கு இடம்பெறவிருப்பது நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களை பற்றி திருநின்றவூர் சந்தானகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய இந்த புத்தகம் பற்றி தான். இந்த புத்தகம் பத்மினி அவர்களுடைய கலை வாழ்க்கையை பற்றி முதல்ல வெளிவந்திருக்கிற மிக விரிவான நூல்னு சொல்ல முடியும். முதல் முதல்ல அவங்க திருவனந்தபுரத்திலிருந்து மூன்று சகோதரிகள் லலிதா, பத்மினி, ராகினி சகோதரிகள் கலை வாழ்க்கையை தொடங்கி பிறகு அவர்கள் திரை வாழ்க்கையை ஆரம்பித்து அப்படியே வளர்ந்து வந்துட்டு தமிழ், தெலுங்கு, இந்தி அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய பல மொழிகளில் பத்மினி எப்படி கோல் வச்சுனாங்க அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விரிவாக எடுத்து சொல்லுது இந்த நூல். குறிப்பாக நடிகை பத்மினியினுடைய கலைப்பயணம் பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஆய்வாளர்கள், ஆர்வலர்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய இந்த புத்தகம் 500 பக்கங்களுக்கு மேல் இருக்குது. குறிப்பாக அந்த காலத்தில் பத்மினி அவர்கள் அளித்திருக்கக்கூடிய முக்கியமான பல பேட்டிகள் இதில் இடம்பெற்றிருக்கு. அதை விட சிறப்பாக ரொம்ப அரிய புகைப்படங்கள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இதில் சுவாரஸ்யங்களுக்கு பஞ்சம் இருக்காதுன்றது தெரியும். பத்மினி அவர்கள் சின்ன குழந்தையாக இருக்க போது அவங்க பள்ளிக்கூட நாடகத்தில் நடித்தப்போ கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவங்க பள்ளிக்கூட அந்த நாடகத்தை பார்க்குறதுக்காக போகிறாரு. அப்போது வேறொரு குழந்தைக்கு பரிசு கொடுக்கணும்னு அவங்க சொன்னபோது பத்மினி ஏற்றிருந்த வேடம்தான் சிறப்பாக இருந்துச்சுன்னு சொல்லி அந்த வேடத்தை ஏற்று நடித்ததுக்காக பத்மினிக்கு பாராட்டு பரிசும் கொடுத்துட்டு வந்திருக்கார் கலைவாணர். அதே கலைவாணருடைய மணமகள் படத்தின் மூலமாக முதல் திரை பிரவேசத்தை ஆரம்பிச்சிருக்காங்க பத்மினி. அந்த படத்திலிருந்து தான் அவங்க மிக வேகமாகவும் உயரமாகவும் தமிழ், தெலுங்கு, இந்தி இந்த பல மொழிகள் கடந்து அவங்களுடைய கலை பயணம் தொடர்ந்து சிறப்பாக அமைஞ்சு அவங்க வாழ்க்கை ஒரு நிறைவுற்ற வாழ்க்கையாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அந்த வாழ்க்கை, அவங்களுடைய கலை வாழ்க்கை இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இதை எழுதின திருநின்றவூர் சந்தானகிருஷ்ணன் அவர்களுடைய தனித்தன்மை பற்றியும் நம்ம சொல்லி ஆகணும். அவர் நடிகை பத்மினி அவர்களுடைய தொடக்க கால திரை வாழ்க்கையிலிருந்து அவங்களுடைய மறைவுக்கு பின்னாடி வரைக்குமான அவங்களுடைய திரைவாழ்வு தொடர்பான அத்தனை செய்திகளுக்கும் என்னென்ன ஆதாரங்கள் இருக்குமோ ஆக அதிகபட்சம் அதை கலெக்ட் பண்ணி வச்சுருக்காரு. பொதுவாகவே திருநின்றவூர் சந்தானகிருஷ்ணன் அவர்கள் எழுதினா எந்த ஆதாரமும் இல்லாமல் எழுதவே மாட்டார். இந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா அதை அப்படியே உங்களுக்கு நீங்கள் உணர முடியும். அதை.